அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் இந்த பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அதுதான் தார் ரோடு. தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாவது பூமியாக இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பிஏபி பாசனமும் இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு இருக்குங்க. இந்த இரண்டு ஏக்கருக்கு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, அது போக பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ரெண்டு போர் வந்து இருக்குது. ஏன்னா நல்லா நீ அருமையான ஏரியாங்க இது. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான் இது. ஏன்னா நல்லா உங்களுக்கு சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காயாக வந்து இருக்கும். வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. நெகமம் ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக அந்த மாதிரி, பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் அவர் ட்ராவல் அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக தாங்க இந்த பூமி வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு ஏக்கரில் நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ்னு பார்க்குறப்போ வாஸ்துப்படி வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம தோப்புன்னு வாங்குறப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் கிணறு கேட்பீங்க. அந்த மாதிரி ஜலமூலையில் கிணறு வந்து இந்த பூமிக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் தோப்பு ஏதாச்சும் தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. அதை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக காமிச்சிக்கிற பார்த்துங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணறு, கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து என்றைக்குமே மேலால் தாங்க இருக்கும். அந்த மாதிரி வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்க ஏரியாவில் தான் இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அளவில் தனி கிணறு சர்வீஸோடு பா தோப்பு பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ரெண்டு போருக்கு அது வந்து வீடியோவில் வந்து ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. ரெண்டு போர் வந்து அடிஷ்னலாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த லேண்ட் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம்.